யோகாங்கிறது இது ஒரு சயின்ஸுங்க. எனக்கு எல்லாருக்குமே, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்குமே நோய் வரும் இல்லைங்க. எல்லாத்துக்கும் ஒரே மருத்துவம் தானே. இது ஒரு மருத்துவங்க, இது ஒரு சயின்ஸுங்க. பாருங்க, புருவத்து மத்திய காட்டாத மதமே கிடையாதுங்க இந்த உலகத்தில். ஏதாவது ஒரு மதம் இருக்குதாங்க புருவத்து மத்தியை பற்றி சொல்லாத மதங்கள் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பாருங்க. ஒன்று கூட கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லிடுறேங்க, கிறிஸ்டின் சிலுவை போடும்போது முதல் எங்கே ஆரம்பிக்கிறாங்க? இங்கே தான் பிதா சுதன் முதல் இங்கே. அப்போ இங்கே டச் பண்ணிட்டாங்களா இல்லையா? ஓகேங்க. முஸ்லீம் என்ன சொல்கிறாங்க? சலாம் அலைக்கும் சொல்கிறாங்களா இல்லையா? எங்கே கை வைக்க இப்படியா சொல்கிறாங்க? இப்படி தானே சொல்கிறாங்க. சரிங்க, நாம் எங்கே பொட்டு வைக்கிறோம் இந்துக்கள்? அப்போ பாருங்க, உச்சிக்கு கீழே உள்ளாக்குக்கு மேலே வச்ச பொருளின் வகையறிவார் இல்லை. இது ஒரு சித்தர் பாட்டுங்க. உச்சிக்கு கீழே உள்ளாக்குக்கு மேலே ஒரு மறைபொருளை மறைச்சி வச்சிருக்கிறேன். இதை யார் தெரிஞ்சுக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்தினை பற்றின எந்த சந்தேகமும் வராது. அவங்க ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்த நாம் தூண்டுறதுக்காகத்தாங்க பொட்டு வைக்கிறோம், தொடுறோம். நம்ம சிலுவை போடுறதா இருக்கட்டும், திருநீர் வைக்கிறதா இருக்கட்டும், பொட்டு வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த ஆக்ஞா சக்கரத்தை தூண்டணும். பாருங்க, இப்போ நான் இவங்களை இன்னைக்கு பார்த்துருக்குறேங்க. ஒரு 2 வருஷம் கழித்து இவங்களை நான் திருப்பி பார்க்குறேன். உங்களை எங்கேயோ பார்த்துருக்கனே. நான் என்ன பண்ணுறேங்க, இயல்பாகவே என் பாடி லாங்குவேஜ் என்ன பண்ணுதுங்க, கவனத்தை இங்கே நான் கூச்சிட்டேன், பாடி லாங்குவேஜ் இங்கே கொண்டு போய் தட்டுதுங்க. அப்போது மறந்து போன விஷயங்களை நினைவு கொண்டு வர்றது எதுங்க? இந்த புருவ மத்தி. ஆமாங்க. அப்போ கவனத்தை இங்கே கூச்சோம் அப்படின்னா புலனடக்கம் கரெக்டாக இருக்கும். இந்த சக்கரம் யாருக்கு ஒழுங்காக இயங்குதோ இவங்க அறிவாளியாக இருப்பாங்க, ஏமாற்ற முடியாது. இங்கே கொண்டு போய் கெமிக்கல்லாம் வைக்கவே கூடாதுங்க. இங்கே கொண்டு போய் நீங்கள் வந்து கெமிக்கல் பொட்டு, நார்த் இந்தியாவில் ரேஷன் கடையில் அயோடின் பொட்டு இலவசமாக கொடுக்குறாங்க. ஏன்னா வச்சிங்கன்னா, கெமிக்கலை வச்சிங்கன்னா இங்கே ஒன்றும் இயங்காதுங்க. ஆக்ஞா சக்கரம் ஒழுங்காக தூண்டாதுங்க. இது ஒழுங்காக இயங்குச்சு அப்படின்னா உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. பெண்கள் இங்கே பொட்டு வச்சாங்கன்னா யாரும் அவர்களை ஹிப்னாட்டிசம் பண்ண முடியாது. மனவசி அதாவது ஏமாற்ற முடியாது, ஏமாற்றவே முடியாது. பாருங்க, இப்போ நீங்கள் திருநீர் வைக்கிறீங்களா, பொட்டு வைக்கிறீங்களா, சும்மா கையில் நினச்சிங்க, கையை இந்த விரலை இப்படி வச்சுக்கங்க, சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விரலை இப்படி பார்த்துக்கிட்டே இப்படி போங்க, இந்த விரலை பார்த்துக்கிட்டே போங்க, பார்த்துக்கிட்டே போங்க, பார்த்துக்கிட்டே போங்க. அப்புறம் அப்படி வச்சு கண்ணை மூடிடுங்க, திருப்பி எடுத்துருங்க. சும்மா ட்ரை பண்ணி பாருங்க, என்னன்னு சொல்லுங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க.
லேசாக தலை சுற்றுதாங்க, கிறுகிறுன்னு வருதா? ஏன்னா இப்போ வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆக்ஞா சக்கரம் தூண்டிடுச்சு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குதுங்க, மாஸ்டர் கிளாண்ட். இதுக்கு இன்னொரு பேர் என்னங்க? Master gland. உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இதுதான் கரெக்டாக சொல்லும், இதுதான் ஆர்டர் கொடுக்கும், இதாங்க அத்தனையும் காட்டி கொடுத்துருங்க. ஸோ அப்போது இந்த புருவத்து மத்தியில் நாம் தொடுறது நல்லது. ஸோ ஹிந்துக்களாக இருந்தாங்கன்னா திருநீர் வைக்கிறது, பொட்டு வைக்கிறத கண்ணாடி பார்த்து பொட்டு வைக்காதீங்க, கண்ணாடி பார்த்து பொட்டு வைங்க. பாருங்க, புரியல இல்லைங்க மேடம்? கண்ணாடியை பார்த்து பொட்டு வைக்கக்கூடாது, கண் நாடி பார்த்து பொட்டு வை. இப்போ நீங்கள் செஞ்சீங்க பார்த்தீங்களா, திருநீர் எடுத்தாச்சு, இதுக்கு பேர் என்னங்க? கண். மூச்சு பாதைகள் ஒன்று சேரக்கூடிய இடத்துக்கு இன்னொரு பேருங்க நாடி. உடம்புல 7 இடத்துல ஒன்று சேருதுங்க. உச்சந்தலை, புருவத்து மத்தி, தொண்டைக்குழி, நெஞ்சுக்குழி, தொப்புள் பகுதி, தொப்புள்ளது 4 விரல் கடல் கீழே, 2 காலுக்கு இடைப்பகுதி. இந்த 7 இடத்துல தான் 72,000 நாடிகளும் ஒன்று சேருது உடம்புல. அப்போது இதுக்கெல்லாம் மாஸ்டர் எதுங்க? பாருங்க, இது கண்ணு, இது என்னங்க? நாடி. இப்போ எடுத்துட்டு போகிறோம், கண் நாடி பார்த்து பொட்டு வை. நம்மளால் கண்ணாடியை பார்த்து பொட்டு வச்சுட்டு இருக்குது. சிம்பிள். ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்கள் பொட்டு வச்சு பாருங்கள், அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆக்ஞா சக்கரம் சிமுலேட் ஆயிடும். யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. மொசை பிடிக்கிற நாயை மூஞ்சியை பார்த்தா தெரியும்பாங்க, வரும்போதே நீங்கள் சொல்லிடலாம், தெரியுங்க, கண்டிப்பாக தெரியுங்க. எனக்கு அரைஞ்சா திருப்பி திருப்பி அரைவான்னு தெரியுமா தெரியாதா? அப்போ திருப்பி அரைஞ்சிட்டு தெரியுது, அடித்தா உதப்பான்னு தெரியுது, அப்புறம் அரைஞ்சோம்னா அப்புறம் என்ன அர்த்தம்? அப்போ ஆக்ஞா சக்கரம் வேலை செய்யலைன்னு அர்த்தம். சிம்பிளுங்க. அப்போ அந்த விழிப்புணர்வை அதிகப்படுத்துறது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த புருவத்து மத்தி. ஸோ தாராளமாக இந்த புருவத்து மத்தியை தொடுங்க, அடிக்கடி டச் பண்ணுங்க. பொட்டு வைக்கிறது காரணத்தினால, திருநீர் பூசன் காரணத்தினால நம்ம தொடலாம். இது வந்து ஒரு சயின்ஸுங்க, இது வந்து ஒரு சயின்ஸுங்க.